மாற்றத்திற்கான மதுரை மாநாடு, இனி மாறப்போகும் தமிழ்நாடு. இதுவரை மக்களின் உச்ச நட்சத்திரம், இனி கோடிகளை துறந்த மக்களின் நாயகன். திரையில் தன் திறமையால் உச்சம் கண்டவர், இனி தமிழக தரையில் கால் பதிக்கும் தங்க தமிழன். பார்ப்போற்றும் பச்சை தமிழன், இனி ஊர் போற்றும் உத்தமன். தன்னை காத்த தமிழ் மண்ணை காக்க கோடிகளை துறந்து கோடிக்கணக்கான மக்களுக்காக சேவை செய்ய வரும் தமிழக மக்களின் காவலன். தமிழக வெற்றி கழகத்தின் திருவிழா, கழக தோழர்களின் பெருவிழா. தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது அரசியல் மாநில மாநாடு சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மண்ணில் நடைபெறவிருக்கிறது. தமிழ்நாட்டை காக்க மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் தளபதி விஜய் அவர்கள் அழைக்கிறார். அலை கடலென திரண்டு வாரீர் வாரீர்.
நாள் ஆகஸ்ட் 21, 2025. மதுரை அழைக்கிறது.